அட்மாஸ்பியருக்கு உள்ள ஒளியினுடைய கேரக்டர்ஸ் வேற, அட்மாஸ்பியருக்கு வெளியே ஸ்பேஸ்ல ஒளியினுடைய கேரக்டர் வேற. உதாரணத்துக்கு இந்த லைட்டை தான் சுக்கிரன் கிரகம் அப்படின்னு வச்சுக்கோங்க. சுக்கிரன் கிரகம் இங்க இருக்குது, இதை நான் போட்டிருக்கேன். இப்ப இவரு அட்மாஸ்பியருக்கு உள்ள ஓசோன் லேயருக்கு உள்ள இப்படி இந்த லைட், இந்த கிரகம் இங்க இருக்குது அப்படின்னா இதை சுத்தி 8 திசையிலையும் லைட் அடிக்குது. ஆமா தானே? அப்ப இங்கிட்டு சுக்கிரன் இருந்தாருன்னா இந்த எல்லா கட்டத்துக்கும் லைட் அடிக்கணும். ஆமா தானே? பட் ஆனா அடிக்கல. அவர் எங்க அடிக்கிறாருன்னா இங்க இருந்து டைரக்டா ஏழாம் பார்வையில இங்க மட்டும் தான் அடிப்பாரு, இங்க அடிக்க மாட்டார், இங்க அடிக்க மாட்டார், இங்க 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 எங்கேயுமே அடிக்க மாட்டார். ஏன் அடிக்கல? அடிச்சிருக்கணும் தானே. இப்ப இந்த கிரகம் இதுதான் கிரகம்னு வச்சா தன்னை சுத்தி லைட் அடிக்குது இல்ல, அப்புறம் ஏன் அங்க அடிக்கல? இப்ப இதுக்கு என்ன காரணம்னா அட்மாஸ்பியர்ங்கிறது ஓசோன் லேயருக்கு உள்ள, ஓசோன் லேயருக்கு உள்ள காற்று இருக்கிறதுனால காற்று மூலக்கூறுகள்ல பட்டு இந்த லைட்டு எதிரொலிச்சு எதிரொலிக்கக்கூடிய ஒளி மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். எதிர் ஒலிக்கல அப்படின்னா நம்ம கண்களுக்கு வெளிச்சம் கண்ணுக்கு தெரியாது. இதுதான் ஸ்பேஸ்லயும் இருக்குது. ஸ்பேஸ் இருட்டா இருக்குதுன்னு நம்ம பாக்குறோம். ஆனா ஸ்பேஸ் இருட்டா இல்ல, ஸ்பேஸ்ல வெளிச்சம் இருக்கு. அந்த வெளிச்சம் நம்ம கண்ணுக்கு தெரியல. என்ன சார் சொல்றீங்க, கொஞ்சம் குழப்புதே. இப்ப சொல்றேன் பாருங்க. இப்ப இது லேசர் லைட்டு. இந்த லேசர் லைட்டை இப்ப அடிச்சேன். இப்ப இங்க இருந்து ஒளி போகுது. உங்க கண்ணுக்கு தெரிஞ்சுச்சா? தெரியல. ஏன் தெரியல அப்படின்னா இந்த ஒளிய இங்க எதுவுமே தடுக்கல. தடுத்தா மட்டும்தான் அது மேல பட்டு எதிரொலிச்சு இப்ப உங்க கண்ணுக்கு தெரியும். எதுவுமே தடுக்கலங்கிறங்காட்டி இங்க ஆரம்பிச்ச ஒளி ஸ்ட்ரெயிட்டா போய்கிட்டே இருக்குது. காற்று மூலக்கூறுகளை விட, அதாவது இந்த ஒளிகள் வந்து காற்று மூலக்கூறுகள் மேல பட்டு பிரதிபலிக்குது. பட் இதோட அடர்த்தி அதிகங்கிறங்காட்டி இதுக்கு இதெல்லாம் பத்தாது, இதுக்கு இன்னும் கடினமான துகள்கள் வேணும். அப்படி இருந்தா மட்டும்தான் அது மேல பட்டு இந்த ஒளி ஸ்டாப் ஆகும், எதிரொலிக்கும். இப்ப புரியும் பாருங்க. இப்போ பக்கத்துல வச்சு அடிச்ச உடனே இந்த ரெட் கலர் டாட் தெரியுதா? இப்ப தெரியுதா? ஏன் இங்க இருந்து இப்ப இங்க தெரியும் ரெட் கலர் லாட்டு, ஏன் இங்க இப்ப தெரியல? அதுதான், ஏன்னா இந்த துகள் மேல பட்டுச்சு, ஆனா எதிரொலிக்கல. எதிரொலிக்காதாங்காட்டி உங்க கண்ணுக்கு லைட் தெரியல. அப்ப ஸ்பேஸ் இருட்டா இருக்குன்னு சொல்லக்கூடாது. ஸ்பேஸ்ல லைட் இருக்குது, ஆனா எது மேலையும் படலங்கிறங்காட்டி நமக்கு எதிரொலிச்சாதான் இந்த கண்ணுக்கு தெரியும். எதிரொலிப்பு இல்லைங்கிறங்காட்டி அந்த லைட்டு டிராவல் ஆகிக்கிட்டே இருக்குது, நம்ம கண்ணுக்கு விசுவலா தெரியல. ஓகே, இப்போ ஸ்பேஸ்ல ஒரு கிரகம் எங்க இருந்தாலும் ஸ்ட்ரெயிட்டா 180 டிகிரில அதோடைய ஒளி விழும். இதுதான் விதி, இதை தவிர விதி கிடையாது. ஓகேவா? அதனால என்ன கிரகமா இருந்தாலும் எல்லா கிரகத்துக்கும் ஏழாம் பார்வை அப்படிங்கிறது ஸ்டாண்டர்டா இருக்கும். இதுல விதி விலக்கா 3 கிரகங்கள் வந்து குரு பகவானுக்கு 5, 7, 9.
இத்தனை வீடுகளை பார்ப்பார். அதாவது பார்க்கறது அப்படின்னா, இப்ப நான் இங்க நிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் என்னோட ஃபேஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். இது என் ஃபேஸ் அப்படின்னா இந்த லைட் எனக்கு நல்லா தெரியும். இதுவே இந்த 180 டிகிரியில இருக்கிறது வந்து எனக்கு தெரியாது. அதே மாதிரி இந்த பக்கம் 0 டிகிரியில இருக்கிறதுக்கும் எனக்கு பார்வைக்கு விஷன் சரியா தெரியாது. எனக்கு அட்லீஸ்ட் இந்த ஆங்கிள் இருந்தா மட்டும்தான் எனக்கு விஷுவல் நல்லாவே தெரியும். எனக்கு பின்னாடி ஒருத்தன் நின்னானே எனக்கு சுத்தமா தெரியாது. அதை தான் இங்க மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். நீங்க இதுல எதை வேணாலும் லக்னம்னு போட்டுக்கலாம். உதாரணத்துக்கு நான் இதை லக்னம்னு போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். 7ஆம் வீடு 8. அப்ப இந்த லக்னத்துக்கு இந்த சுக்கிரன் கிரகம் தெரியுமான்னு கேட்டா தெரியாது. இவன் முதுகுக்கு பின்னாடி இருக்கிற மாதிரி. Got it? Okay. இப்போ இந்த சந்திரன் இங்க இருக்கு இல்லையா, வழக்கமா நம்ம என்ன கால்குலேஷன் பண்ணோம்னா, சார் இந்த ரிஷபங்கிறது சுக்கிரன், சுக்கிரன் ரிஷப வீட்லயே இருக்கிறார், அப்ப ஆட்சி பெற்றிருக்கிறார், இந்த சுக்கிரன் சூப்பரா சப்போர்ட் பண்ணுவார். அதான் இல்ல. ஏன் இல்லை அப்படின்னா, இங்க சந்திரன் இருக்கிறார் பாத்தீங்களா, இந்த சந்திரன் வந்து இந்த சுக்கிரனுக்கு 8வது வீட்டுல இருக்கிறார். அப்ப இங்கிருந்து வரக்கூடிய லைட்டு, பிரபஞ்சத்துல இருந்து எல்லா பக்கம் இருந்து லைட் வரும். இந்த லைட்டு சாரி இந்த ஆக்சுவலி இந்த இடத்துக்கு சந்திராஷ்டமம், இந்த சந்திரனுடைய நிழல் இங்க விழுகும். அப்படி விழுந்துச்சுன்னா இந்த சுக்கிரனோட மொத்த பவரையும் இந்த சந்திரன் ஆஃப் பண்ணிடுவார். புரிஞ்சுதா? அதனால இந்த சுக்கிரன் இப்ப வலிமையா இருக்கிறாரான்னு கேட்டா வலிமையாக இல்லை. எப்படி வேணாலும் ஆஃப் பண்ண முடியும். இந்த மாதிரி நீங்க கணக்கு சும்மா ரிஷபத்திலேயே இருக்குது, அப்ப ஆட்சி இருக்கும், ஆட்சியில இருந்தா 75% இவர் வலிமையை கொடுத்துருவாருன்னா தப்பு கணக்கு போட்டீங்கன்னா தப்பா தான் கணக்கு வரும். இங்க ஒரு கிரகத்தை வச்சுட்டா இந்த கிரகத்தை ஆஃப் பண்ணிடலாம். இப்ப இங்கேயும் சனி கிரகம் இருக்குது, இங்கேயும் சனி கிரகம் இருக்கு. இங்க சனி சூரியனுடைய வீட்டுல இருந்து கெட்டு போயிட்டார், இங்க செவ்வாயினுடைய வீட்டுல இருந்து சனி நீச்சம் அடைஞ்சிட்டார். இப்ப இந்த ரெண்டு சனிக்கு வித்தியாசம் இருக்கான்னு கேட்டா வித்தியாசம் இருக்கு. இங்க என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா, சூரியனோட வீட்டுல சனியை போட்டிருக்கேன், சனியனோட வீட்டுல சூரியனை வச்சிருக்கேன். இப்ப ரெண்டு பேரும் பரிவர்த்தனையில இருக்கிறாங்க. ஓகே, நமக்கு டவுட் என்னன்னா, ஏன் இது 180 டிகிரில மட்டும் அடிக்குது, இந்த வீட்டுக்கு அடிக்கல? அவ்வளவுதான். இதை மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு கிளாஸ் ஓவர். ஸ்பேஸ்ல பிரபஞ்சத்துல லைட் இப்படி அடிக்காது. லைட் என்ன பண்ணும்னா, லைட்டுக்கு எந்த மூலக்கூறுகளும் காற்றுல இல்லை இல்லையா, அங்க காற்று இல்லை, அப்ப எந்த மூலக்கூறுகளும் இல்லை, எதுவுமே இல்லை, பட்டு எதிரொலிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. பட்டு எதிரொலிச்சதுன்னா இது எப்படி ஆகும், இப்படி தெரியும். பட்டு எதிரொலிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை, அதனால அது டைரக்டா 180 டிகிரியில டிராவல் ஆகிட்டு இருக்குது. அதுக்கு எக்ஸாம்பிள் தான் இது. அவ்வளவுதான், கிளாஸ் முடிஞ்சிச்சு, வீட்டுக்கு போகலாம். புரிஞ்சுச்சா? இப்ப இங்க லைட் போகுது போகுது, கண்ணுக்கு தெரியுதா? தெரியல. ஏன் தெரியல சார்? இங்க எதுவுமே தடுக்கல சார். இங்க வச்சு இப்ப நான் தடுத்தேன்னா என் விரல்ல பட்டு இந்த இடத்துக்கு உங்களுக்கு தெரியும். பிரபஞ்சத்துல தடுக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன், ஓகேங்களா? இதை வந்து பூமின்னு வச்சுக்கோங்க.
இப்ப இதே மாதிரி லைட்டு சூரியன் இங்க இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இங்க வச்சா நிலாவை இங்க வச்சிருங்க. இப்போ இந்த சன் லைட்டு நேரா நிலா மேல பட்டு எதிரொலிச்சு பூமியில விழுகும். இப்படி தேட அடிக்கும். இந்த தேட அடிக்கிறங்காட்டி தான் நிலவின் ஒளியே பூமிக்கு வருது. இந்த சூரியனை நீக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப எந்த லைட்டுமே நிலவு மேல படல, எதிரொலிப்பு நடக்கல, பூமிக்கு லைட் ரிசீவ் ஆகாது. இந்த கண்கள் ரிஃப்ளெக்ஷனையும் ரிஃப்ராக்ஷனையும் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும், வேற எதுவுமே லைட் தெரியாது. இந்த கண்ணுக்கு உண்மையாலுமே வெளிச்சங்கிறது தெரியாது. டைரக்ட் லைட் சோர்ஸை நம்ம ஒன்றும் பார்க்கல. அதனாலதான் கடவுள் எப்படி இருக்கான்? ஒளியா இருக்கிறான். அந்த ஒளியா இருக்கிற கடவுளை நம்ம பார்க்கவே முடியாது. நீங்க என்ன தலை யாருமே பார்க்க முடியாது. ஏன்னா இந்த கண்ணோட சக்தியே அப்படிதான். Got it? Okay. இப்ப இது புரியுதான்னு பாருங்க. இங்க சுக்கிரன் இருக்கிறாரு, இங்க சூரியன் இருக்கிறாரு. இப்ப ரெண்டு பேருக்கும் இப்ப கனெக்ஷனே வச்சிருவோமே. இந்த சுக்கிரன் எடுத்துக்கோங்க, இங்க ஒளியா இருக்கிறாரு, இங்க ஒரு ஒளியை வச்சுட்டேன். இந்த ஒளியோட லைட் எங்க வரும்? டைரக்ட்னு இங்க வந்துடும். இங்க வந்து இந்த வீட்டுல விழுகும். பட் இந்த வீட்டுல யாரை வச்சுட்டேன்? சனி பகவானை வச்சுட்டேன். இந்த சனியோட கேரக்டர் என்னன்னா ஒளிய தனக்குள்ள ஈர்க்கும். இந்த பிரபஞ்சத்துல, அதாவது இந்த அட்மாஸ்பியருக்குள்ள என்ன ரூல்ஸோ இதுக்கு அப்படியே நேர உல்டாவா ஒர்க் அவுட் ஆகும் ஸ்பேஸ்ல. இப்ப இங்க இப்ப இந்த ரூம் இருட்டா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப பாருங்க, இதோட பவரை புடுங்குறேன். ஓகேயா? இப்போ இந்த இடத்துக்கு இருக்கிற இருட்டை, இப்ப இதை சுத்தி ஒரு இருட்டு இருக்கு. இந்த இருட்டை போக்கணும் அப்படின்னா லைட் வந்துச்சுன்னா இருள் போயிடும். ஆமா தானே? ஒரு ரூம் இருட்டா இருக்கு, உள்ள லைட் எடுத்துட்டு போனோம்னா இருள் விலகிரும். ஓகே. ஆனா இதே நிகழ்ச்சி தான் பிரபஞ்சத்துல நடக்குமான்னு கேட்டா இல்ல. பிரபஞ்சத்துல என்ன நடக்கும்னா, இங்க இருந்து ஒரு லைட் வந்துச்சு, இங்க வந்து ஒரு இருளை வச்சுட்டு அப்படின்னா இப்ப இது வெளிச்சமா ஆகுமான்னு கேட்டா அதுதான் இல்ல. இந்த ஒளி சேர்ந்து ஆஃப் ஆயிரும். இந்த சுக்கிரன்கிற ஒளி கொடுக்கக்கூடிய கிரகத்தை இந்த சனி ஆஃப் பண்ணிடுவார். இதனுடைய மொத்த சக்தியும் எங்கேயும் போகாம சர்ன்னு இவரே உறிஞ்சு குடிச்சிருவார். பிளாக் ஹோல் மாதிரி செயல்படுவார். எல்லா அசுப கிரகங்களுக்கும் என்ன வேலைன்னா ஒளியை உறிஞ்சி சாப்பிட்டு ஒன்றும் இல்லாமல் பண்ணி விட்டுருவாங்க. It's like only black hole. அதுக்குள்ள போன ஒளி என்னாச்சு? அவ்வளவுதான், காணாம போச்சு, சாப்பிட்டுருச்சு. இருள் ஒளியை தின்று விடும். இந்த நிகழ்ச்சி வானத்துல நடக்குது. அதனாலதான் இங்க இருக்கிற சுக்கிரன் பகவான் இந்த மாதிரி லைட்டு எல்லா கட்டத்துக்கும் அடிக்கல. ஓகேவா? இது பிரபஞ்சத்தின் விதி. இது தெரியணும் அப்படின்னா உங்களுக்கு ஜோதிடம் மட்டும் தெரிஞ்சா பத்தாது, உங்களுக்கு ஆஸ்ட்ரானமி தெரியணும்.
நீங்க வானியலை படிக்காம ஜோதிடத்தை நீங்க உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்படி நீங்க படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எவனாவது வந்து இதை மூட நம்பிக்கைன்னு சொன்னான்னா நீ ஊன்னு கேட்டு வந்துடணும், உனக்கெல்லாம் எதிர்த்து பதில் பேச தெரியாது. நீங்க ஆஸ்ட்ரானமியை படிச்சுட்டீங்கன்னா ஆஸ்ட்ராலஜி வெரி ஈஸி. அவங்க கேட்குற என்ன குண்டக்க மண்டக்க என்ன கேள்வி கேட்டாலும் நம்ம பதில் சொல்லலாம். அவன் தான் ஆக்சுவலி குண்டக்க மண்டக்க கேள்வி கேட்பான், ஏன்னா அவனுக்கு ஒண்ணுமே புரியாது. அது எப்படி இங்க லைட் எரிஞ்சா எல்லாம் எரியுது தானே, அப்ப வானத்துல எல்லா பக்கமும் அடிக்கணும் தானே, ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, நேர் ஏழாம் பார்வையில மட்டும்தான் அடிங்க. அட என்ன அங்க காற்று காற்றே இல்ல, காற்றுல மூலக்கூறுகள் இல்ல, துகள்கள் இல்ல, ஆட்டம் இல்ல, ஒண்ணுமே இல்ல, எப்படி எதிரொலிக்கும்? எதிரொலிச்சாதான் கண்ணுக்கே தெரியும். எதிரொலிப்பே நடக்கல அப்படின்னா அந்த லைட் எப்படி தெரியும்? டைரக்டா போயிட்டே இருக்கும். அதுக்கு இதுதான் எதிர் எக்ஸாம்பிள். நேரா லைட் போயிட்டு இருக்கு, அவ்வளவுதான், வெரி சிம்பிள். இது உங்களுக்கு தெரிஞ்சங்காட்டி இப்ப பதில் சொல்வீங்க. தெரியல அப்படின்னா அவன்கிட்ட நாம மாட்டிட்டு முழிக்கணும். அவன் கத்துக்க மாட்டான் கடைசி வரைக்கும். இது எப்படி ஜோதி, ஏன்னா அவனை பொறுத்த வரைக்கும் ஜோதிடங்கிறது ஒரு ஃபேக். அவன் அதுல தீர்மானமா இருக்கான், இதை கத்துக்கணும், இதுல இப்படி சொல்லியிருக்காங்களே அப்படின்லாம் அவனுக்கு தெரிஞ்சுக்கணும், கத்துக்கணும், இதுல புரிஞ்சுக்கணுங்கிற எண்ணம் அவனுக்கு கிடையாது. ஆக மொத்தம் இதை ஃபேக்னு டிக்ளேர் பண்ணும், அதுக்கு அவன் வேலையை செய்வான். நம்ம கிட்ட அவங்க பாச்செல்லாம் படிக்காது. அவங்க எல்லாம் படிச்ச ஸ்கூல்ல நான் ஹெட் மாஸ்டர். ஓகேயா? இப்ப இதையுமே இன்னும் நுணுக்கமா நீங்க படிக்கணும். என்ன படிக்கணும்னா, சனி பகவானுக்கு வந்து 3 பார்வை, 3 7 10. அப்ப சனி இங்க இருக்கிறாருன்னா 3 7 10ன்னா நீங்க கணக்கு போட்டீங்க அப்படின்னா அதுவுமே தப்பு. இன்னும் நீங்க அக்யூரேட்டா படிக்கணும் அப்படின்னா அந்த மூணாவது வீடுங்கிறது எத்தனையாவது டிகிரி? ஓகேயா? 60ல இருந்து 90 டிகிரி. இந்த 7ங்கிறது 180 டிகிரில இருந்து 210 டிகிரி. இந்த டிகிரிக்குள்ள இருக்கிற மொத்த லைட்டு என்ன பண்ணுவாரு சனி? சக் பண்ணி டபக்குன்னு எடுத்து விட்டுருவாரு. அப்ப இங்க ஒரு லைட்டு நீங்க வச்சீங்கன்னா அது என்னதான் ஒளியே கொடுக்காது. இப்ப இங்க ஒரு சுக்கிரனை வச்சேன், ஒளி கொடுக்குது. ஆமா, இந்த வீட்டுக்கு ஒளி விழுகுமா? விழுகும். தூக்கி இங்க ஒரு சனியை போட்டேன். இப்ப இந்த லைட் இங்க விழுந்து இதுக்கு பிரைட்டா இருக்குமா இந்த வீடு அப்படின்னு கேட்டா அதுதான் இல்ல. இந்த லக்னத்துக்கு 12 11வது வீடு, 11வது வீட்டுல நான் இருளை வச்சுட்டேன். இங்க இருக்கிற வந்த ஒளி எல்லாத்தையும் இந்த இருள் தின்றுச்சு. அப்ப 11வது வீடு லாபஸ்தானம் கெட்டு போச்சு. இப்ப கிளியரா புரியும் பாருங்க. இருங்க, லைட் ஆஃப் பண்ணிடுவோம். ஆக்சுவலி இதுக்கு தான் இந்த சார்ட் போட்டிருக்கேன். மேஷம் 0ல இருந்து 30 டிகிரி, ரிஷபம் 30ல இருந்து 60 டிகிரி. அப்ப இங்க ஒரு ஆள் இருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்க. சனி பகவான் இங்க இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. 3 3ங்கிறது 1 2 3, மூன்றாம் பார்வை அப்படின்னா 60 டிகிரியிலிருந்து 90 டிகிரி வரைக்கும் இருக்கிற லைட்டை என்ன பண்ணுவாரு? இங்க நின்னுக்கிட்டு இங்க இருக்கிற மொத்த லைட்டை இவர் சக் பண்ணி எடுத்துடுவார். அப்ப இந்த லைட் என்ன ஆகும்? ஆஃப் ஆகி போயிடும். ரெண்டாவது அவருக்கு எத்தனாவது பார்வை? ஏழாவது பார்வை. மேஷம் 1 அப்படின்னா நேர் 180 டிகிரியில் என்ன வீடு இருக்கும்? இந்த துலாம் இருக்கும். இங்க ஒரு லைட் இருக்கு, இங்க சுக்கிரன் இருக்குன்னே வச்சுக்கோங்களேன். இந்த லைட்டையும் சனி பகவான் அங்கிருந்து என்ன பண்ணுவார்? சக் பண்ணி எடுத்துடுவார். அப்ப இந்த சுக்கிரன் வலிமையா இருக்குதா அப்படின்னு கேட்டா வலிமையா இருக்காது. ஏன்? இந்த ஒளியை என்னாச்சு? அந்த இருள் தின்றுச்சு. Got it? அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இதே மாதிரி இந்த சார்ட் ஆக்சுவலி இது சின்னதா இருக்கிறங்காட்டி எக்ஸ்பிளைன் பண்ண முடியல.
ஆரம்ப கால வீடியோ போய் பாருங்க. ஆரம்ப கால வீடியோவில் இந்த சார்ட்டை பிரீஃபாக போட்டிருப்பேன். எல்லா டிகிரியும் போட்டிருப்பேன், கோணம்னா போட்டிருப்பேன், திரிகோணம்னா போட்டிருக்கேன், மூல திரிகோணம்னா என்னன்னு போட்டிருப்பேன், வர்க்கோத்தம்னா என்னன்னு போட்டிருப்பேன். எல்லாமே நான் பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஓகேங்களா? நீங்கள் அந்த வீடியோக்களை தேடி அந்த வீடியோக்களை படித்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இதனால தான் ஒரு கிரகம் எல்லா பக்கமும் லைட் அடிக்கிறது இல்லை, 180 டிகிரியில் தான் அடிக்கும். அங்கேயும் நீங்கள் காற்று இருந்துச்சு அப்படின்னா எல்லா பக்கமும் அடிக்கும். அப்போ எல்லா பக்கமும் அடிக்கலைங்கிறங்காட்டி அங்கே லைட் இல்லைன்னு அர்த்தமா? இல்லை, லைட்டு இருக்கு. அந்த லைட்டு டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்குது, அதுக்கு எல்லையே இல்லை. அந்த லைட்டு டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்குது. சரி சார், இப்போ இன்னொரு கேள்வி. இங்கே ஒரு லைட்டு போய்கிட்டே இருக்குதுன்னு வச்சுங்க, சர்ன்னு போயிட்டே இருக்குன்னு வச்சுங்க. தொடர்ந்து இங்கே ஒரு ஆட்டம் போய்கிட்டே இருந்தா, இப்படி நடந்துக்கிட்டே இருந்தா இங்கே ஒரு உராய்வு ஏற்படும் இல்லையா? அப்போ இந்த உராய்வு ஏற்பட்டுச்சுன்னா இங்கே ஒரு ஹீட் எனர்ஜி ஃபார்ம் ஆகும் இல்லையா? ஏன் ஃபார்ம் ஆகலை அப்படின்னு கேட்டால் ஃபார்ம் ஆகாது. ஏன்? ஸ்பேஸ் எப்படி இருக்குது? -230 டிகிரி செல்சியஸ். அதாவது தெரியுமா தெரியாதா? ஸ்பேஸோட வெப்பநிலை -230 டிகிரி செல்சியஸ். இந்த வெப்பநிலையில வாழக்கூடிய உயிரினமே கிடையாது. ஏன் ஸ்பேஸ்ல உயிரினங்கள் இல்லை? யாரோ ஒருத்தர் கால் பண்றாரு, இருங்க. -230 டிகிரியில எந்த உயிரினம் வாழுமோ அந்த உயிரினம் ஸ்பேஸ்ல இருக்கும். நீங்க கப்பலை தூக்கிட்டு போய் ஸ்பேஸ்ல உயிரினங்கள் இருக்காதான்லாம் பார்க்கவே தேவையில்லை சாமி. ஆக்சிஜன் இருக்கா? இல்ல. இந்த 230 டிகிரில ஏதாவது மைனஸ்ல உயிர் வாழ முடியுமா? முடியாது. ஒரே ஒரு உயிரினம் என்னன்னா டார்டிகிரேடை தூக்கிட்டு போய் வச்சு ஆராய்ச்சி பண்ணாங்க. டார்டிகிரேட் சக்சஸ் ஆச்சு. ஏன்னா டார்டிகிரேட் வந்து -200 டிகிரி வரைக்கும் உயிரோடயே இருந்துச்சு. நீங்க டார்டிகிரேடுன்னு கொடுத்து அடிச்சு பாருங்க, அந்த உயிரினம் இருக்குது. அதாச்சும் மைக்ரோ ஆர்கானிசம். அந்த மைக்ரோ ஆர்கானிசம் அங்க சர்வைவ் பண்ணுச்சு. மறுபடியும் இப்போ அடுத்து கொண்டு போய் மல்டிபிள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸ்பேஸ்ல வச்சு இது இனப்பெருக்கம் செய்தான்னு பாக்குறாங்க, செய்யுது. அப்ப ஓகே, சில சமயங்கள் வந்து 200 டிகிரி வரும்போது இது ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்லிட்டு இப்ப ஸ்பேஸ்ல வந்து ஒரு உயிரினத்தை அவங்க உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ப்ராசஸ் அறிவியல் செஞ்சுக்கிட்டு இருக்கு. சக்சஸ் பண்ணும், நிச்சயமா சக்சஸ் பண்ணும். அதுக்கப்புறம் இது சக்சஸ் ஆச்சுன்னா அப்புறம் ஒரு செல் உயிரி, இரு செல் உயிரி, அப்புறம் மனுஷன் இவன் வாழ்றதுக்கு தேவையான தட்பவெப்பங்கள் எல்லாமே கொடுக்க முடியும். பட் பூமியை தவிர எந்த கிரகத்திலும் எந்த உயிரினமும் தோன்ற முடியாது. அவ்வளவுதான். ஃபட்டாஃபட் எழுதி முடிச்சாச்சு. முடியவே முடியாது. நீ ட்ரை பண்ணி சோதனை பண்ணி ஒரு பல லட்சம் கோடி பணத்தை வேஸ்ட் பண்ணலாமே ஒழிய அப்படி ஒரு கிரக அமைப்பு இல்லை, உருவாக்கவும் முடியாது. அதற்கான எந்த சாத்தியக்கூறும் இல்லை. அவ்வளவுதான். இந்த லோகத்தில் இல்லை, ஈரேழு 14 லோகத்திலையும் இருக்கு. இதை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்களா நீங்க? இதையுமே ஆக்சுவலி இது வந்து ஒரு மில்கி வே உள்ள இருக்கு, தெரியுதா? இது வந்து மில்கி வே. இது ஒரு மில்கி வே. இதுல வந்து நம்மளோட சூரிய குடும்பமும் இருக்குது. இங்க இது வந்து ரொம்ப சின்னதா இருக்கிறங்காட்டி உங்களுக்கு தெரியல. ஒரு ஸ்டார் தெரியுதா? இது ஸ்டாரு. ஆக்சுவலி 9 பிளானட்டுமே இருக்கு. இது ஆன்லைன்ல கிடைக்குது. என் மனைவி எனக்கு கிஃப்டா வாங்கி கொடுத்தாங்க. என்னையா எப்ப பாரு ஸ்பேஸ் ஸ்பேஸ்ன்னு பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இது என் மனைவி வாங்கி கொடுத்தாங்க. Okay right. இப்போ அதே இந்த டிகிரி ஏன் நீங்க படிக்கணும் அப்படின்னா அக்யூரேட்டா நீங்க கனெக்ட் பண்ணணும். சூரியன் இந்த சனி ஒருவேளை நீங்க 30 டிகிரின்னு கணக்கு வச்சு மூணாவது கட்டம்னு கணக்கு வச்சு அந்த கட்டத்துல அவரு ஒரு 25 டிகிரிக்கு மேல இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க போடுற கால்குலேஷன் தப்பா வரும். ஏன்னா சனி பகவான் இதை சீண்டவே இல்லை அப்படின்னு நினைப்பீங்க. ஏன் சீண்டலைன்னா நீங்க 60 டிகிரி அவர் இருக்கிற வீடு இடத்துல இருந்து 60 டிகிரி கணக்கு வச்சுக்கணும். மூணாம் வீடுங்கிறது கரெக்ட் தான், அது வந்து கால புருஷனுக்காக அவங்க கொடுத்துருக்காங்க. பட் எக்ஸாக்டா நீங்க கணக்கு பண்ணணும்னா 60 டிகிரி கணக்கு பண்ணணும். 60 டிகிரில இருந்து 90 டிகிரிக்குள்ள ஏதாவது லைட் இருந்துச்சுன்னா அந்த லைட்டை சரக்குன்னு ஒரு உறிஞ்சிடுவார். இவ்வளவுதான் வேலை. ஒன்னு ஒளி கொடுக்கறதுக்காகவே ஒரு சில கிரகங்கள், அந்த ஒளியை எடுக்கிறதுக்காகவே ஒரு இருக்கு. சார் இந்த ரெண்டும் எதுக்கு? இந்த ரெண்டும் நிறைஞ்சதான் வாழ்க்கை. ஒளியும் இருக்கும், இருளும் இருக்கும், மேடும் இருக்கும், பள்ளம் இருக்கும், இன்பமும் இருக்கும், துன்பமும் இருக்கும். இதுதான் வாழ்க்கை, இதுதான் பிரபஞ்சம். உங்ககிட்ட என்ன இருக்கு அதே தான் இந்த பிரபஞ்சத்துல இருக்கு. இது இப்படிதான் இந்த டிசைன், இதை புரிஞ்சுக்கோங்க. Thank you so much. Live வந்த 150 பேருக்கும் நன்றி. எத்தனை பேருக்கு புரிஞ்சதுன்னு தெரியல, புரிஞ்சிருக்கும். நான் நடத்தி புரியலன்னா என்ன கஷ்டமான டாபிக், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. சரி, கமெண்ட்ல சொல்லுங்க புரிஞ்சுச்சாங்க. ஓகேவா? Thank you, thank you so much. நன்றி. சென்னைக்கு ரெடி ஆகிக்கோங்க, நான் ரெடி ஆகிட்டே இருக்கேன். சந்திப்போம். Thank you.